ಶುರು ಮಾಡ್ತೇನೆ ಇದರಲ್ಲಿ ಮಾಡ್ಕೊಳ್ಳೋಣ ಪೊಲೀಸ್ ಇಲಾಖೆಗೆ ನೀವು ಯಾವುದೇ ಒಂದು ಅಕ್ರಮ ಚಟುವಟಿಕೆ ಬಗ್ಗೆ ಒಂದು ಸಮುದಾಯದಲ್ಲಿ ಒಂದು ಶಾಂತಿ ಪ್ರಿಯರಾಗಿ ನೀವು ಮಾಹಿತಿ ಕೊಡಬೇಕಾದ್ರೆ ಒಂದು ಬಹಳಷ್ಟು ಜನರಿಗೆ ನಾವು ನಮ್ಮ ಮಾಹಿತಿ ಪೊಲೀಸರ ಕೊಡುವ ಸಂದರ್ಭದಲ್ಲಿ ನಮಗೇನೋ ನಮ್ಮ ಮೇಲ್ಗಡೆ ತಿರುಗಿ ಬಿದ್ದ ಬಿಡ್ತಾರೆ ಯಾರೋ ಇದನ್ನ ಎಲ್ಲರಿಗೂ ಗೊತ್ತಾಗಿ ಬಿಡ್ತದೋ ಇಂತ ಭಯ ಇರ್ತದೆ ಅದಕ್ಕಾಗಿ ಈಗ ಇದನ್ನು ಕಡಿಮೆ ಮಾಡುವುದಕ್ಕೆ ಮತ್ತು ಪೊಲೀಸ್ ಇಲಾಖೆಗೆ ಅನಾಮಧೇಯವಾಗಿ ನೀವು ಒಂದು ದೂರನ್ನ ಕೊಡುವುದಕ್ಕೆ ಒಂದು ಅವಕಾಶ ಇದೆ ಇದು ಕರ್ನಾಟಕ ಸ್ಟೇಟ್ ಆಪ್ ಅಂದ್ರೆ ಒಂದು ಕೆ ಎಸ್ ಪಿ ಆಪ್ ಅಂದ್ರೆ ಒಂದು ಮೊಬೈಲ್ ಅಪ್ಲಿಕೇಶನ್ ಇದೆ ಇದು ಮೂಲಕ ನೀವು ದೂರನ್ನ ಅನಾಮಧೇಯವಾಗಿ ಕೊಡ್ತಾ ಕೊಡಬಹುದು ಸೊ ಕೊಡುವ ಸಂದರ್ಭದಲ್ಲಿ ನಿಮ್ಮ ಫೋನ್ ನಂಬರ್ ಇರಲಿ ನಿಮ್ಮ ಮಾಹಿತಿ ಇರಲಿ ಯಾರು ಕೊಟ್ಟಿದ್ದಾರೆ ಎಂಬುದ ಬಗ್ಗೆ ಸಂಪೂರ್ಣವಾಗಿ ಯಾವ ಒಂದು ಡೀಟೇಲ್ ಯಾರಿಗೂ ಸಿಗಲ್ಲ ನನಗೂ ಕೂಡ ಸಿಗಲ್ಲ ಈಗ ನನ್ನ ಮುಂಚೆ ಈಗ ವಿಡಿಯೋ ತಗೊಂಡುಕೊಂಡಿರುವ ನೀವು ಈಗ ಒಂದು ಮಾಹಿತಿ ಕಳಿಸ್ತೀರ ಅಂದ್ರೆ யார் கலசி அந்த இவங்கரல்ல மாஹி மாத்த இது உதாரணக்கே அக்கிரம அக்கிரமாயி மதி மாராட்ட இல்ல காஞ்சா சேவனொரு ட்ரெக்டர் சப்த மாலி ஆக்கொண்டு ஹோத்தர் அவ்வளே நீங்க மாஹி கொடந்தோ இது மூல கொடபது சோ இதர ஏன் மாதிரி கேஎஸ் பி ஆப் அந்த நான் ப்ளேஸ்டோர் ஹோக்ப் ப்ளேஸ்டோர் ஹோட் பிட்டு கே எஸ் பி ஆப் அந்த ஓபன் மால்டி நன்றி டவுன்லோட் இட்னி இதன் மத்த ஓபன் டைம் அது ரிஜிஸ்டேஷன் ரிப்போர்ட் இன்சிடென்ட் அந்த இது கன்னடலு கூட வெர்ஷன் லாங்குவேஜ் செட்டிங்ஸ் அங்கே கனடா இங்கிலீஷ் நீக்கொள்ள ரிப்போர் இன்சிடென்ட் அந்த இத்தர்ஜென்ஸ் அந்த நம்ம பிரதிக்கு நூற கால்பாது நான் எமர்ஜென்சி சந்தர் நான் எமர்ஜென்சி அந்த ஆண்டு யார்க்கே நான் மாஹி கொட பிளாவி ஜில்லே மாதிரி கொட்கொலீஸ் ஸ்டேஷன் போலீஸ் ஸ்டேஷன் ஆகுது உதாரணக்கு பயலிவிப்போ இன்சிடைண்ட் அந்த சோ இத ஆக்சிடைண்ட் ஆகிர்வோ அசால்ட் ஆகிர் சைன்ஸ்நாச்சிங் ஆகிர்போது சோறுபேர இன்சிடைண்ட் இத்தது ஒன் வேலை இதர இருல அத நீட் உதாரணக்கு காஞ்சா சேவனிங் ட்ரக்ஸ் இது அட்ரெஸ் எல்லாம் நடித்த இது அந்த பயலோங்கல் அந்த நெக்ஸ்ட் டீட்டைல்ஸ் ஆஃப் த இன்சிடென்ட் யார் மாராட்டி மாராட்ட அவர் காண்ட் டீட்டைல் நமக்கு எஸ்ட் கோத்தி இருக்கோ அஸ்ட் டிட்டைல் நீங்க கொடுப்பா ಸೊ ಇದರಲ್ಲಿ ಫೋಟೋ ವಿಡಿಯೋ ಯಾವ್ದು ಅಂದ್ರೆ ಅಟ್ಯಾಚ್ ಮಾಡೋದಕ್ಕೆ ಅವಕಾಶ ಇರ್ತದೆ ಇದನ್ನು ನೀವು ಬೇರೆ ಬೇರೆ ಕಾರಣಗಳಕ್ಕೂ ಯೂಸ್ ಮಾಡಬಾರದು ಒಂದು ಒಂದು ವೇಳೆ ಪೊಲೀಸ್ ಸ್ಟೇಷನ್ ಅಲ್ಲಿ ಯಾರು ಕಂಪ್ಲೇಂಟ್ ತಗೊಳ್ತಾ ಇಲ್ಲ ಅಂದ್ರೆ ಸಂದರ್ಭದಲ್ಲಿ ನಾನು ಪೊಲೀಸ್ ಸ್ಟೇಷನ್ ಹೋಗಿದ್ದೀನಿ ಕಂಪ್ಲೇಂಟ್ ತಗೊಂಡಿಲ್ಲ ಅಂದ್ರೆ ಇದರಲ್ಲಿ ನೀವು ಮಾಡಿ ಅಂದ್ರೆ ರೆಕಾರ್ಡ್ ಅಲ್ಲಿ ಇದು ಡಿಜಿಟಲ್ ಆಗಿ ಇದು ಎವಿಡೆನ್ಸ್ ಆಗಿ ಇರ್ತದೆ ಮತ್ತು ಮುಂದಿನ ದಿವಸಗಳಲ್ಲಿ ಯಾರು ನೀವು ಕಂಪ್ಲೇಂಟ್ ಕೊಟ್ಟಿಲ್ಲ ಅಂದ್ರೆ ಹೇಳೋದಕ್ಕೆ ಅವಕಾಶ ಬರೋದಿಲ್ಲ ಈ ಕರ್ನಾಟಕ ಸ್ಟೇಟ್ ಆಪ್ ಅನ್ನು ಉಪಯೋಗ ಮಾಡಿಕೊಂಡು நீங்க தூர யாதே சசிய இவ சந்தர் இதர ரிஜிஸ்டர் மாத்திர நானே கோர்ட்ட்கு ஓகே சந்தர்லேயே கூட நான் இன் தூர் நீடித்தீன் அந்தோத அவகாச இத்தது தயவுட்டி கேஎஸ் பி அப் அனு உபயோக மாடு சார்வனிக்க மாத்தி கொடுக்கொள்ள